கண்ணை பாருங்கள். இந்த மாதிரி கிடைக்கிற அமௌண்ட் எடுத்து போயிட்டு ப்ளே ஸ்டேஷனில் கேம் விளாடுவோம். ஸோ அந்த வீடியோக்கு இவங்க டேரெக்டாக காப்பிரைட் ஸ்ட்ரைக்கே கொடுத்துட்டாங்க. எனக்கு வார்னிங்கோ எந்த விதமான இதுவுமே வரல. அதெல்லாம் நினச்சிக்கிறாங்க ஒரு வீடியோ எடுத்து போட்டால் காசு வந்துடும்ட்டு. அதெல்லாம் கிடையாது. ரெண்டு வருஷமாக நான் போட்டு காசு வந்துச்சு. டென் டேஸ் சவுதியில் போயிட்டு சவுதியை ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணி வீடியோ பண்ண போகிறேன். இது செம்ம பிஸ்னஸ். ஏன்னா நேற்று நான் முடி வெட்டுறதுக்கு லைனில். Hey hello guys, welcome back to my channel. நான் உங்கள் நானும் vlogger. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நான் இங்கே அல்ஹம்துலில்லாஹ் சூப்பராக இருக்கேன். ஸோ ஆக்சுவலாக இன்றைக்கி தான் ஈத் பெருனா. அல்ஹம்துலில்லாஹ் தொழுவி முடிச்சுட்டு டியூட்டி எனக்கு வந்துட்டேன். கண்ணை பாருங்கள், ரெட்டாக இருக்குது. ஏன்னா தூக்கம் இல்லை. டியூட்டி நான் நினச்சி பார்க்கவே இல்லை டியூட்டி கொடுப்பாங்க அப்படின்ட்டு. டியூட்டி கொடுப்பாங்கங்கிறது தெரியும், ஆனால் இவ்வளோ நேரம் டியூட்டி கொடுப்பாங்கன்னு தெரியாது. டுவெல் ஹவர் டியூட்டி இன்றைக்கி. ஸோ ஈத் அன்னைக்குமா அப்படின்னு கேட்டால் நாங்கள் எதிர்பார்த்தது என்னென்னா, ஸோ ஒரு eight hour seven hours duty, அதுக்கப்புறமா யாருக்கும் லீவ் கிடையாது. ஸோ இந்த மாதிரி டியூட்டி இருக்கும்னு எதிர்பார்த்தோம். ஆனால் டக்குன்னு ஒருத்தவர் லீவ் எடுத்துட்டாரு. ஸோ அவர் லீவ் எடுத்தோடனே என் ஓனர் சொல்லுவாப்பில், நீ ஒரு நாள் எடுத்துக்கோ, நீ ஒரு நாள் எடுத்துக்கோன்னு. ஸோ மற்ற ஆள் லீவ் எடுத்தாங்கன்னா கடை பன்னெண்டு மணி நேரம், சாரி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் திறந்துருக்கணும். அது ஒரு ஆள் பன்னெண்டு மணி நேரம் டியூட்டி பார்க்கணும்னு சொல்லிட்டாரு. சரி ஓகே, ஒரு நாள் லீவ் கிடைக்கிறதுனால டியூட்டி பார்க்கலாம்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் ஒத்துக்கிட்டேன். ஆனால் பெருநாள் தான் இன்றைக்கி. எப்படி நம்ம ஊர்லலாம் பெருநாள் காசு கையில் வாங்கிட்டு அதை என்ன பண்ணுவோம் அப்படின்னா, எல்லாம் நல்லா காசு சேரும் பயங்கரமாக. அது சில பேர் தான் அதெல்லாம் சேவிங்ஸில் வைக்கிற ஆள். சில பேர் எப்படின்னா கொஞ்சத்தை ஆட்டையை போட்டு பாக்கெட்டில் வச்சுட்டு மிச்சத்தை இதான் எனக்கு வந்துச்சு அப்படி சொல்லி வீட்டில் கொடுக்குற ஆள். ஸோ சில பேர் மொத்தத்தையும் ஆட்டையை போடுற ஆள்லாம் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான ஒரு கேட்டகரி நாங்கள் இப்போ இல்லை, இப்போ ஜஸ்ட் இதெல்லாம் ஒரு லைஃபாக மாறி போனது. நாங்கள் சைல்டுஹுட்டாக இருக்கும் பொழுது இந்த மாதிரி கிடைக்கிற அமௌண்ட் எடுத்து போயிட்டு ப்ளே ஸ்டேஷனில் கேம் விளாடுவோம். ஸோ அதுதான் வந்து எங்களுக்கு ஒரு ஒரு பெரிய இதாக இருக்கும். போயிட்டு ஒரு half an hour one hour விளாட தெரியாது, இருந்தாலும் பணம் கட்டுவோம். அந்த ஜாய்ஸ்டிக்கை வாங்கி உட்காந்து ஜஸ்ட் ஏதோ ஒன்று பட்டன் அழுத்துனதுனால அது ஒரு ஃபன் எலமெண்ட் ஜாலியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயம்லாம் மிஸ் பண்ணுறேன். இங்கே இருக்கிற பசங்களும் சேம் அதே தான். என் ஏரியாவில் ஒரு play station full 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 இடமே இல்லை. அந்த மாதிரி எல்லாரும் அங்கே போய் உட்காந்துருக்காங்க. அப்புறமா ஹோட்டல் எல்லாம் நோம்பு முடிஞ்சு ஃபஸ்ட்டு லஞ்சு தான், ஹோட்டல் ஃபுல்லு. அதுக்கப்புறமா இங்கே வர கஸ்டமர்ஸ் எல்லாம் சாப்பிட்டது செரிக்காமல் நடந்து ஒரு ஒரு கடையாக இது இருக்கா அது இருக்கா அப்படின்னு கேட்டு போயிட்டுருக்குறாங்க. ஸோ இதுதான் இன்றைக்கான சேல்ஸு கஸ்டமரோட ரெஸ்பான்ஸ் இப்படி தான் இருக்கும். இந்த இதுக்கு எதுக்கு கடையை திறக்கணும் அப்படின்னா, ஒரு கடை அப்படின்னா நம்ம க்ளோஸ் பண்ணிட்டு என்ன வேணாலும் பண்ணலாம். இங்கே இருபத்தி எட்டு கடை இருக்குது. ஸோ இந்த இருபத்தெட்டு கடையும் திறந்துருக்குது, அதனால் நாங்களும் திறந்துருக்குறோம். இப்போ இன்ஸ்டாவில் லைவ் போட்டேன், எல்லாரும் கேட்டாங்க ப்ரோ பிரியாணியா பிரியாணியான்னு. அதெல்லாம் கிடையாது, எங்கள் ரூமில் பிரியாணி போடுறாங்க தான், ஆனால் என்னால் போய் சாப்பிட முடியாது, டியூட்டியில் இருக்கேன். இதுக்கு மேலே நைட்டு ஒம்பது மணிக்கு மேலே போயிட்டு அந்த பிரியாணி சூடு காட்டி சாப்பிட்டுக்கலாம். பட் மதியத்துக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில, பசியே இல்லைங்க. நோம்பு முடிஞ்சிட்டு, ஸோ நோம்பு முடிஞ்சு ஃபஸ்ட்டு டே ஒரு மாதம் நம்ம வந்து நோம்பில் இருந்துட்டோம். ஸோ இந்த மா இந்த அதான் கண்டினியூ ஆகிற மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீல் இருக்குது உள்ளுக்குள்ளே. தண்ணி குடிக்க டக்குன்னு தண்ணி தாகம் அடித்தாலும் ஆகா நம்ம நோம்போ அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட்டில் இருக்குது. ஸோ உங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி இருக்கான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மெயினாக ஒரு விஷயம் சொல்லணும் தான் இந்த வீடியோவை எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். இந்த நோன்பு, பெருநா, டியூட்டி இதெல்லாம் தவிர கஷ்டப்பட்டு வளர்த்த மரம் அதுக்கு தண்ணி ஊற்றாமல் இலலாம் கொட்டுது அப்படிங்கும்போது மனசு கஷ்டமாக இருக்குது. என்னடா பைத்தியம் மாதிரி வளர்றேன்னு பார்க்குறீங்களா? எஸ், யூடியூப் தான். ஸோ நல்ல சூப்பராக பண்ணிகிட்டு இருந்தேன். இடையில ஒரு சின்ன ஒரு வீடியோனால ஒரு ஸ்ட்ரைக். நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் எல்லாரும் கேட்டாங்க, ப்ரோ குவைத்தில் இருந்தால் எப்படி ப்ரோ நம்ம ஐபிஎல்லாம் லைவாக பார்க்க முடியும் அப்படின்ட்டு. ஸோ அதுக்கான ஒரு வழியை நான் சொல்லி ஒரு வீடியோ போட்டேன். ஸோ அந்த வீடியோக்கு இவங்க டேரெக்டாக காப்பிரைட் ஸ்ட்ரைக்கே கொடுத்துட்டாங்க. எனக்கு வார்னிங்கோ எந்த விதமான இதுவுமே வரல. ஸோ இது வந்து என்னோட சேனலோட ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைக். ஸோ இந்த ஸ்ட்ரைக்குனா என்ன அப்படின்னு சொல்கிறேன், ஏன்னா நிறைய பேருக்கு இதோட டீட்டெயில்ஸ்லாம் தெரியாது. இப்போது யூடியூப்பில் கம்யூனிட்டி கைட்லைன்ஸ்னு ஒன்று இருக்குது. அதை வந்து அதை ஃபாலோ பண்ணி தான் நம்ம வந்து வீடியோஸ் போடணும். இப்போது ஒரு வீடியோ போடுறோம் அப்படின்னா அந்த கம்யூனிட்டி கைட்லைன்ஸை அப்பாற்பட்டு இருக்கக்கூடாது. உதாரணத்துக்கு ஃபைட் வீடியோ, பிளட்டு வர மாதிரியான வீடியோ, வல்கரான வீடியோ, அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு ஒரு டிவி சேனல் தானே இது ஆக்சுவலாக. அந்த ஒரு பெரிய நெட்வொர்க்கை நம்ம ஹேக் பண்ணி ஃப்ரீயாக பார்க்குறோம், காசு கொடுத்து பார்க்க வேண்டிய விஷயத்த ஃப்ரீயாக பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி விஷயம். அண்ட் then எஜுகேஷ்னலை வந்து தப்பாக சொல்கிறதோ இல்லை ஒரு நியூஸை தப்பாக சொல்கிறதோ இந்த மாதிரியான இதுக்கெலாம் சில இதுக்கு வார்னிங் கொடுப்பாங்க. சில இது கண்டென்ட்டை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு ஸ்ட்ரைக்கே கொடுத்துருவாங்க. ஸோ இப்போ எனக்கு கொடுத்தது ஸ்ட்ரைக். ஸோ யூடியூப்பில் நம்ம ஜஸ்ட்டு வீடியோ எடுக்கிறோம், வீடியோ போஸ்ட் பண்ணுறோன்னு மட்டும் இல்லாமல் இதுக்கு பின்னாடி நிறைய இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம படித்து ஒன் பை ஒன்னாக தான் வரணும். ஆக்சுவலாக நானே இப்போ தான் படித்து தெரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு தெரியும் ஒரு சில கண்டென்ட்டு, பட் இந்த கண்டென்ட்டுக்கு அவங்க ஸ்ட்ரைக் அடிப்பாங்கிறது எனக்கு இப்போ தான் தெரியுது. நிறைய ஸ்ட்ரைக்கு போட்டாங்க, முடிஞ்சிட்டு இப்போ என்ன தாண்டா அப்படின்னா எனக்கு இந்த ஸ்ட்ரைக் போட்டதும் தெரியாது. நான் வீடியோவை போஸ்ட் பண்ணிவிட்டு தூங்கிட்டேன். ஸோ எந்திரிச்சு பார்க்கும் பொழுது எனக்கு ஸ்ட்ரைக், அந்த வீடியோவை ரிமூவ் பண்ணிட்டு நான் அதுக்கு வந்து அப்பீல் பண்ணலாம். அப்பீல் மீன்ஸ் அவங்கள்ட்ட மெயில் போட்டு இந்த வீடியோ நான் இந்த ரீசனுக்கு தான் போட்டேன், ஸோ நான் ரிமூவ் பண்ணிக்கிறேன், எனக்கு ஸ்ட்ரைக் வேணாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு நம்ம மெயில் போடுவோம். ஆனால் அது போடுறதுக்கான டைமும் முடிஞ்சிட்டு, எது அதுவும் என்னோட அலட்சியத்தினால. ஸோ பார்க்கல. சரி வீடியோ போடுவோம்னு சொல்லிட்டு நான் வீடியோ போடுறேன். அதில் வந்து சொல்லுது நீங்கள் உங்களோட பேஜ் வந்து ஸ்ட்ரைக்கில் இருக்குது, இந்த ஸ்ட்ரைக் ரிமூவ் ஆன பிறகு தான் நீங்கள் போடலாம் அப்படின்னு. ஸோ அதுலேருந்து எனக்கு வந்து மனசே கஷ்டமாக போயிட்டு, ஏன்னா ஒன் வீக் நம்ம வீடியோ போடலை அப்படின்னா நம்மளோட வீடியோ யாருக்கும் சஜஷனில் போகவே போகாது. சப்ஸ்கிரைபர் குறையும், வாட்சிங் ஹவர்ஸ் குறையும், வியூஸ் குறையும், எல்லாமே குறைஞ்சிரும். இப்போ திரும்பி வீடியோ போட்டு அதை ஏற்றணும். ஆனால் இந்த வீடியோ வந்து நான் வந்து ஈதுக்கு எடுத்த வீடியோ இதுக்கு என்றைக்கு போட முடியல. ஏன்னா இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன். இதுக்கு முன்னாடி எடுத்த ஒரு வீடியோவுமே போட முடியல. ஸோ இதுக்கு இந்த வீடியோ அதுக்கு அப்புறமா எடுக்கிறேன். ஸோ இந்த வீடியோவை எப்போ போட போகிறேன்னு தெரில, இந்த ஸ்ட்ரைக் எப்போ கிளியர் ஆகுங்கிறதும் தெரியல. அதுதான் எனக்கு செம டயர்டாக இருக்குது. இதுதாங்க யூடியூபு. எல்லாரும் நினச்சிக்கிறாங்க ஒரு வீடியோ எடுத்து போட்டால் காசு வந்துருண்டு. அதெல்லாம் கிடையாது. ரெண்டு வருஷமாக நான் போட்டு காசு வந்துச்சு எட்டாயிரம் ரூபா. உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கு என்ன, திருப்பி அந்த எஃபர்ட் திரும்ப போட்டுக்கிட்டே இருந்தேன். ரெண்டு வருஷத்தில் எடுத்த எட்டாயிரம் ரூபாவை ஒரு வருஷத்தில் எடுத்தேன். ஸோ அந்த திரும்பவும் எஃபர்ட் போட்டேன். ஒரு வருஷத்தில் எடுத்த எட்டாயிரம் ரூபாவை ஆறு மாதத்துலேயே எடுத்துட்டேன். ஸோ இப்போ ஆறு மாதத்தில் எடுத்ததை நான் மூணு மாதத்தில் எடுக்கணும்னு எஃபர்ட் போட்டு போயிட்டு இருக்கும்போது தான் இந்த பிரச்சனை. இது வரைக்கும் நான் யூடியூப்லேருந்து நான் எவ்வளோ சம்பாரிச்சிருக்கேன் அப்படின்னா எட்டாயிரம் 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 எவ்வளோ ஆச்சு? பதினாறு இருபத்தொன்று இருபத்தி ஓராயிரரூவா சம்பாரிச்சிருக்கேனா? எஸ், இருபத்தோராயிரரூவா சம்பாரிச்சிருக்கேன். ஆனால் நான் அந்த சேனலுக்குன்னு போட்ட எஃபர்ட் இருக்கு இல்லையா, ஃபஸ்ட்டு அதை தான் நம்ம பார்க்கணும். கேமரா, இந்த யூஸ் பண்ணுற கேமரா முப்பதுனாயிரரூவா. நான் இப்போ யூஸ் பண்ணுற இந்த மைக்கு அது ஒரு பன்னெண்டாயிரரூவா. அது மட்டும் இல்லாமல் நான் இந்த சேனலுக்காக நிறைய ஸ்பெண்ட் பண்ணி வாங்கியிருக்கேன்ல. ஸோ இதெல்லாம் இதுக்கு போட்ட ஸ்பெண்ட் பண்ண காசுலாம் வந்த பிறகு தான் நான் அடுத்ததாக வர அமௌண்ட்டை ப்ராஃபிட் அப்படின்னு நான் சொல்லி நான் இவ்வளோ எடுத்த யூடியூப்லேருந்து இவ்வளோ இதுதான் எனக்கு யூடியூப்லேருந்து வந்த வருமானம் அப்படின்னு சொல்ல முடியும். இது வரைக்கும் நான் போட்ட முதல் எல்லாம் எனக்கு வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த முதல் எப்போ வந்து கழிஞ்சு அதுக்கப்புறம் அசல் வந்து அதுக்கப்புறம் சம்பளம் வந்து இந்த யூடியூப்பை நம்பி இப்படி தான் யூடியூப். பட் பார்க்குறவங்க சொல்கிறாங்க நீங்கள் வந்து நல்லா வீடியோ போடுறீங்க, நல்லா இருக்குது, அது ஒரு விதத்தில் நல்லா என்ன ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்குது. அதே சமயம் நல்லா சம்பாதிக்கிறீங்க அப்படின்ட்டு. அதான் கிடையாதுங்க. வீடியோ போடுற எல்லாருக்கும் காசு கொட்டுன்னு கிடையாது. கண்டென்ட் கரெக்டாக பண்ணணும், நல்லா வீடியோ பண்ணணும், ரெகுலராக வீடியோ பண்ணணுன்னா காசு வரும், நல்லா சம்பாதிக்கலாம் யூடியூப்பில். ஏன் யூடியூப் சேனல் வச்சுருக்கிற எல்லாரும் சைடில் ஒரு பிஸ்னஸ் வச்சுருப்பாங்க? ஏன்னா இந்த யூடியூப் பர்மனெண்ட் கிடையாது. எப்போ வேணாலும் காலை வாருவாங்க, காசு கொடுக்காம பண்ணுவாங்க, காசையும் கம்மி பண்ணுவாங்க. ஸோ அதனால் பர்சனலாக ப்ரைவேட்டாக நமக்குன்னு ஒரு பிஸ்னஸ் இருக்கிறது ரொம்ப நல்லது. அந்த மாதிரி தான் நான் இப்போது பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்கிட்ட நிறைய பேர் சொன்னாங்க, நீ யூடியூப் நல்லா பண்ணுற, நீ ஃபுல் டைம் யூடியூபராக வெளியே வந்து பண்ணுன்னு. தப்பித்தவறி கூட அந்த மாதிரி இறங்கிடக்கூடாது. நமக்கு நல்ல ஒரு இன்கம் வந்த பிறகு தான் நம்ம நமக்குன்னு ஒரு இதை எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா வெளியே வந்து போகணும். அப்படி தான் நான் ஒரு பிளான் வச்சுருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் என்னோட இந்த யூடியூப் ஜேர்னியில் நிறைய பிளேசஸ் இருக்குது. நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு விலாகிங் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணேன். அந்த விலாக் போணுச்சு. அந்த விலாகிலேருந்து இப்போது ட்ராவல் vlog ஆனிச்சு. இப்போ ட்ராவல் vlog international vlog ஆகி குவைத்தில் இருக்கேன். குவைத்துலேருந்து இப்போ உமரா போயிட்டு சவுதியை பார்த்துட்டு சவுதியை பற்றின டீட்டெயில்ஸ் கொஞ்சம் சொன்னேன். ஸோ இப்போது எனக்கு சவுதி விசா இருக்குது. நான் திரும்ப ஒரு டென் டேஸ் சவுதியில் போயிட்டு சவுதியை ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணி வீடியோ பண்ண போகிறேன். ஸோ இந்த வீடியோவை சவுதியிலேருந்து பார்க்குறீங்கன்னா எந்தெந்த ஏரியாவிலேருந்து பார்க்குறீங்கன்னு கமெண்ட் சொல்லுங்கள். ஸோ எப்படி இருக்குங்கிறதையும் சொல்லுங்கள். நான் வந்தேன்னா வருவேன். ஏன்னா தமாம் இங்கேருந்து த்ரீ அண்ட் ஆஃப் ஹவர்ஸில் ட்ராவல். ஸோ மார்னிங் கிளம்பணும் அப்படின்னா மதியம் அங்கே வந்துடலாம். ஸோ ஸ்டே பண்ணிட்டு நல்லா சூப்பராக சவுதியை ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு and then next next country Gulf, Oman, Qatar, Bahrain. So இதுக்கு முன்னாடியே இருக்கிறது துபாய். ஸோ துபாயில் நிறைய பிளேஸ் இருக்குது, நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்காங்க, நிறைய கண்டென்ட் கிரியேட்டர்ஸ் இருக்காங்க. ஸோ இவங்க எல்லாரையும் போயிட்டு மீட் பண்ணி செம்மையாக ஜாலியாக வைப் பண்ணி பண்ணணுன்னு இருக்கேன். ஸோ இதுக்கெல்லாம் தேவை உங்களுடைய சப்போர்ட் மட்டும் கொடுத்துட்டே இருங்க. ஸோ நான் மேலும் மேலும் பண்ணிக்கிட்டே இருக்கேன். இப்படி தான் இருக்கும். இன்றைக்கி ஃபுல்லாக இப்படியே ஓட்டிட்டு ஓட்ட வேண்டியதான். நான் லொஹர் தொழிட்டு வந்துட்டேன், இன்னும் சாப்பிடல. நெக்ஸ்ட்டு போய் அசர் தொழுவ போகிறேன். அசர் தொழுகிட்டு வந்தேன்னா அப்படியே அதுக்கப்புறமா வர்றதுக்கு கஸ்டமர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி கஸ்டமர் இல்லைன்னா இப்படியே உட்காந்து சேரை தேய்ச்சிட்டு கிளம்ப வேண்டியதான். அது மட்டும் இல்லாமல் உடம்பே செம்ம டயர்டாக இருக்குது தூக்கம் இல்லாதனால. இதுதான் ஈத் அன்னைக்கு என்னோட கடை இப்படி இருக்கும். எல்லாருக்கும் அப்படி இருக்குமான்னு கேட்டால் கிடையாது. ஹோட்டல்ஸ்க்குலாம் நல்ல சூப்பர் பிஸ்னஸ் இருக்கும் ஈத் அன்னைக்கு. அண்ட் then ஈதுக்கும் முன்னாடி நாள் ஹேர் கட்டுக்கு செம்ம பிஸ்னஸ். ஏன்னா நேற்று நான் முடி வெட்டுறதுக்கு லைனில் நின்றுருக்கேன் பார்த்துக்கோங்க. அவ்வளோ தூரம் லைனில் நின்று தான் நான் வந்து முடி வெட்ட போயிருக்கேன். ரொம்ப நேரம் நின்றேன். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். அண்ட் then Eid அன்னைக்கு இந்த டாக்ஸி பிஸ்னஸ் கம்மியாக இருக்கும். அதேமாதிரி ஈதுக்கு முன்னாடி நாளும் கம்மியாக இருக்கும். ஏன்னா ரோடு ஃபுல்லாக செம்ம டிராஃபிக்கு. ஸோ வண்டி ஓட்டுறதுக்கு கஷ்டமாக இருக்குன்னு யாருமே போக மாட்டாங்க. ஸோ இப்பயே வெயில் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இனிமேல் போக போக வெயில் காலம்தான். இங்கே பாருங்கள், வெளியே வந்தால் யாருமே இல்லைங்க. எல்லாம் சும்மா அப்படியே கடையில் கதவை சாத்திட்டு ஏசியை போட்டு உட்காந்துருக்காங்க உள்ளார. ஏன்னா வெளியே வெயில் வெளுத்து வாங்குது. அப்புறம் நீ ஏன்டா கதவை திறந்து வச்சிருக்க அப்படின்னா இந்த கதவை சும்மா சும்மா திறந்து மூட முடியாது. ஏன்னா இங்கே லாக்கு பிரச்சனை, அதனால தான். ஸோ இதுதான் என் கடை. பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. அட்ரஸும் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. குவைத்தில் ஜஹரா, ஜஹரால சனையா. அதாவது இப்போ எப்படி உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா எப்படி தமிழ்நாடு, ஸோ அந்த மாதிரி தான் குவைத். தமிழ்நாட்டில் சென்னை, ஸோ அந்த மாதிரி தான் ஜஹரா. ஸோ சென்னையில் எப்படி மயிலாப்பூர், அந்த மாதிரி தான் சனையா. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு ஏரியாவோட நேம் தான் குவைத், ஜஹரா, சனையா அப்படிங்கிறது. ஸோ இந்த சனையாவில் தான் நான் இருக்கிறேன். நீங்கள் கடைக்கு வரணும்னு நினச்சிங்கனாலோ இல்லை கடை லொக்கேஷன் உங்களுக்கு வேணும்னாலும் நான் கீழே மென்ஷன் பண்ணியிருக்கேன். கடை டீட்டெயில் நம்பர் கீழே கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. அண்ட் then நீங்கள் கூகுளில் போயிட்டு ஒய்ஃபை மொபைல்ஸ்னு போட்டாலே கடையோட லொக்கேஷன் வந்துடும். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி சூப்பராக வந்துடலாம். ஸோ அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் உங்கள் எல்லாரையும் வந்து மீட் பண்ணுறேன். முன்னாடி சொன்ன மாதிரி தான் எனக்கு தேவை உங்களோட சப்போர்ட் கொடுத்துக்கிட்டே இருங்க. நான் ரெகுலராக வீடியோஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். பாய் பாய், சி யூ. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். நான் உங்கள் நானும் vlogger.